குடி தண்ணீர் இதோட 2 இடத்துல இருக்குது. ஆமாம், ஒரு கால்வாசி ஏறின உடனே ஒரு இடத்துல இருக்குது. அப்புறம் அது கொஞ்சம் தாண்டிட்டிங்கன்னா இன்னொரு இடத்துல இருக்குது. குடி தண்ணீர் ஓகே, நல்லா ஜில்லுன்னு இருக்குது. சப்பப்பப்பா, நல்லா ஒரு ஹெவியான ஒரு மலையேற்றம் தான் இது. பிளான் பண்ணி வாங்க. காலையில் ஒரு 8 to 9க்குள்ளே ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் ஒரு 4 மணிக்குள்ளே இறங்கிடலாம். ஸ்லோவாக போனால் கூட ஒரு 3, ஒரு அரை மணி நேரம் சேர்த்துக்கோங்க, ஒரு 3.5 4 மணி நேரத்துக்குள்ளே ஏறிடலாம். 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 12 1க்கு மேலே போயிடலாம். அங்கே ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 2 மணிக்கு இறங்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 5, 5:30 அந்த டைமில் இறங்கிடலாம். இதுதான் ஒரு கரெக்டாக பிளான். இல்லை நான் அங்கங்கே ஃபோட்டோஸ் எடுப்பேன், வீடியோஸ் எடுப்பேன், தண்ணியை பார்த்தா குளியல் போடுவோன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகிடும். ஆமாம், அதை பிளான் பண்ணிக்கோங்க.
யார் யார் பாருங்க சார், அங்கே பாருங்க.
வாங்க, ரெட்டை பிள்ளையார்
ஓ, நீங்க குடுத்துட்டு வந்துட்டீங்களா சார்?
ஆமாம், வேற என்ன பண்ணுறது?
ஓகே ஓகே, இல்ல இல்ல
சார் அவங்களுக்கு போயிட்டு அவங்கள கூப்பிட்டா வர மாதிரி இருந்த ஃபோட்டோவில் ஆர்வமாக இருந்தாங்கன்னா அவங்க பேக் அவங்க வச்சுக்கிட்டு எவ்வளோ வேணாலும் பொறுமையாக வரட்டும். இப்போ தூக்கிட்டு வந்து நீங்கள் தானே கடி வாங்குனீங்க.
ஏறிக்கிட்டே இருக்கலாம். SATHURAGIRI TREKKING கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாகவே லேசாக தூறல் போட்டுகிட்டே இருக்குது. நல்லா தான் இருக்குது. சாப்பா, காற்று நல்லா அடிக்குது.
தூரல் லேசாக போட்டுக்கிட்டு இருக்கு. ஓ, இது பாதியா? அப்பாடா, இப்போ வடிவேல் சொல்கிற மாதிரி இப்போ தான் நல்ல வார்த்தை வருது. பாதி தூரம் வந்தாச்சு. சப்பா, இதுக்கே நாம் ஒரு பெரிய கல்வெட்டு வைக்கணுமே பாதி. இரட்டை லிங்கம். இதுதான் பாதி.
ஹாப்பி போன மாதிரி அவனும் கொண்டாண்டானா?
அதெல்லாம் அநியாயம் பண்ணுறாங்க.
அதான்
இந்த இடம்லாம் அப்படியே பெரிய பாறை மாதிரி இருக்குது.
டவரு விட்டு விட்டு வருது.
ஆமாம், சிக்னல் சரியில்லை.
ஒன்றுமே யூஸ் இல்லையே.
லைட்டாக அப்படி இப்படி ஒரு ஸ்டிக்கரை வச்சு விடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
பாஸ், நான் தான் மாறு வேஷத்தில் இருக்கேன்.
கருங்குறங்க
கரும்பு கரும்பு அப்பா சிங்கவால் கரங்கு, சிங்கவால்
அது சிங்கவால் குரங்கு.
சிங்கவால் கருங்க சிங்கவால்.
கரங்கு. அப்படியே இருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம்.
சார் முதல்ல அவங்க இவங்களை விடு சார், பாவம் கையை பாருங்க சார்.
அச்சோ, கடிச்சிருச்சா?
ஏய் என்ன?
நான் சொன்னெல்லாம் குரங்கு எட்டி வச்சு உதைக்கும் போது பூந்துட்டு போயிடுச்சு.
ஐயோ,
அய்யோ, என்ன இப்படி வந்து?
அவங்க இனத்தெல்லாம் காமிச்சாச்சு. அதெல்லாம் பாவம், இனிமேல் வரமா.
என்ன குரங்குன்னு எடுக்கிறது? குரங்கு பூர்ணது.
ஐயோ,
பக்கத்தில் ஏதாவது குச்சி இருந்துச்சுன்னா வாங்கி போட வேண்டியதானே.
இன்ஜெக்ஷன் பண்ண
அது
அதனாலதான்.
பண்ணியிருக்கா அவருக்கு.
யதார்த்தமா வந்ததுங்க. இப்போ நம்ம
அதுதான் டக்குனு பண்ணால் என்ன பண்ண முடியும்?
ஐயோ,
அது என்ன அவ்வளோ ஸ்பீடாக வேலை காட்டுது, திடீர்னு பாயுது.
அந்த ஒரு குரங்கு மட்டும் பயங்கர டெரராக இருக்குது.
நான்
ஆமாம், அங்கேருந்து
इतना धीरे धीरे चलेगा, जल्दी उधर जाएगा। बैठ के बैठ के जाएगा ना, कम से कम 5 घंटा टाइम लगेगा।
5 घंटा तो अभी हो गया, हो गया।
ஏறுங்க. இப்போதான் 50 கம்ப்ளீட்டு.
அவர் 5 மணி நேரங்கிறது 4 மணி நேரம் ஆயிட்டீங்க. 4 மணி நேரம், அப்போ 8 மணி நேரம். அவர் 4:30 தான் போவோம். பரவாயில்ல,
போய் மட்டும் என்ன பண்ண போகிறோம்? அது ஒன்றும் இல்லை.
ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் இடையில உட்காந்து சாப்பிட்டுட்டு.
இன்னைக்கு ஃபுல்லாகவே ட்ரெக்கிங் தான், ஃபுல் டே ட்ரெக்கிங் இது.
ப்ரோ அது நைட்டு வரும்ல சார், நைட்டு வந்து விட்டுட்டு போவோம் சார். நம்ம எங்கே உட்காந்தாலும் பக்கத்துலேயே உட்காந்துருக்கோம்.
தனியாக வராது.
என்ன பண்ண போகிறாங்க? சாப்பிடவா?
தண்ணின்னு நினைக்கிறேன், ஊற்று தண்ணி சொன்ன
ஓ, க்ளீனாக இருக்கா?
இல்லை இல்லை
குப்பெல்லாம் விழுந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ஏதாவது இந்த மாதிரி தேங்கிங்கன்னா சுத்தம் கிடைக்கும்.
கருப்பாக இருக்கு ஒரு மாதிரி.
மேலே அந்த குப்பை தான் இருக்கும். அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் மேலே ஊற்றினா கொஞ்சம் மேலே ஊற்றி மேலே வந்தோன்னு ஊற்றிடும்.
உள்ளுக்குள்ளே வச்சு குளிங்க வடிகட்டி விட்டாங்கன்னா
இல்லை தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கா நின்றுக்கிட்டு இருக்கா தண்ணியா?
நீட்டாக இருக்கும்.
ஓ ம், பாருங்க டஸ்ட் இருக்கான்ட்டு.
சாப்பிட்டு போயிடலாம் ப்ரோ.
வாங்க இங்கே எல்லாரும் சாப்பிடும்போது சாப்பிடுவோம். மணி 12:30.
நாளைக்கு கூட நல்லா இருக்கும்ல
ஆ ஆ,
புளிதான், நாளைக்கு கூட நல்லா இருக்கும். கெட்டு போகாது.
அது வரைக்கும் குரங்கு உங்களை விடுதா புளிசாதத்தை விடுதான்றத ஃபஸ்ட்டு பார்த்துங்க.
இல்லை இப்போ இந்த பக்கத்து கடிச்சு விட்டுருக்கு, அடுத்த
ஏதோ இப்போ நீங்கள் வச்சுருக்க சாப்பாட்டை என்னமோ நீங்கள் மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரியே பிளான் பண்ணுறீங்களா, என்ன கதை?
மேலே அங்கே சூடாக சாப்பாடு போடுவாங்க, அப்போ இது வேஸ்ட்டாக போயிடும்.
நமக்கு மேலே போய் சேர்றதுக்கு 4 மணியோ 5 மணியோ ஆகும்.
இன்னும் 2 மணி நேரம் இருக்கா?
ம், பாதி தானே இப்போ வந்திருக்கோம்.
ப்ரோ சும்மா பாதி பாதிங்க ப்ரோ, முடிக்க போகிறோம்.
சரி இருங்க, நான் யாரையாவது சொல்ல சொல்கிறேன் இருங்க.
கோயிலே வந்துருச்சு, அவ்வளோதான்.
ஆ
கோயிலே வந்துருச்சு, அவ்வளோ அங்கே பக்கத்தில்.
ஓஹோ, அப்போ இவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் எதுவும் கேட்கல.
சாப்பாடு அதிகம், கொஞ்சம் கம்மியா போட்டுக்கோ. சாப்பிட்டா நடக்க முடியாது. யாருக்கு வேணும் கேளுங்க, உபயோகம் கொடுத்தோம் வாய் வைக்காதுன்னா.
இல்லாதவங்க குரங்கு தான் வரும்.
யாரும் சாப்பிட முடியாது, அப்படியே வச்சுட்டு பாருங்க, வந்து மங்கி சாப்பிட்டுதான்.
பரவாயில்ல, யாருமே பசிக்கணும். நடுவில் மசாலா
அடுத்து பச்சரிசி பாறை வந்துட்டோம்.
பச்சரிசி பாறையா?
எஸ், அங்கே பாருங்க பேரை, பச்சரிசி பாறை.
பச்சரிசி பாறை சார். இதுதான் நாங்கள் பாறை இருக்கிறதுலே. இது கொஞ்சம் ஏறுறது தான் கஷ்டமே. இது ஏறிட்டீங்கன்னா ஈஸி, அவ்வளோதான். ஏறி முடிச்சிட்டிங்கன்னா கோயில்.
பச்சரிசி பாறை.
ஒருவேளை இந்த மண்ணை சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் ஏறிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. இங்கே வந்ததே ட்ரெக்கிங் அவங்க எல்லாத்தையும்
ஆ, பச்சரிசி பாறை கடந்து விட்டோம்.
நீங்கள் எத்தனை மணிக்கு ஏறுனீங்கன்னா?
முதலாளி கால் இது ஓடின கால்.
என்னடா?
நான் அப்பயே அவன்கிட்ட நான் பேக்கை வாங்கிக்கிறேன், பேக் கொண்டா.
இல்லை இல்லை வேணாம், நீங்கள் சாப்பாடு எடுத்து.
கெட்ட என்ன இப்படி இருக்கு?
அவ்வளோதான் ப்ரோ, இது மாதிரிலாம் முடியல ப்ரோ, தாங்க முடியல.
இதுக்கு மேலே தான் ஜில்லுன்னு ஆயிடுச்சுல்ல, மாட்டுங்க.
பையன்கிட்ட சொன்னல, இந்த பாறை தாண்டா கஷ்டமா இருக்கு, இந்த பாறை. வணக்கம் சதுரகிரியிலேருந்து.
வணக்கம்டா மாப்பிள்ள.
வணக்கம்டா மாப்பிள்ள, சதுரகிரியிலேருந்து. பச்சரிசி பாறையில் பக்தர்கள்.
பச்சரிசி பாறை பொங்கல் வைக்கலாமோ?
அண்ணா அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு வாங்கண்ணே. அவ்வளோதான், எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரு குஜால் படுத்திடணும்.
ஹாய். அவ்வளோதான், சிக்னல் இல்லை. ஆமாம். சாப்பா என்ன காற்று, என்ன காற்று, செம. வெயிலே வேண்டாம். ஏன் ப்ரோ வெயிலே வேண்டாம். கிளைமேட் செம இன்னைக்கு. அப்பப்போ லேசான மலைத்தூறல். வெயிலே சுத்தமாக பார்க்கல. ஆமாம், செம செம. இது என்ன கோயில்?
இதுவா ப்ரோ?
ஆ,
இது வந்து நாகம்மா கோயில்னு நினைக்கிறேன். நாகம்மா துர்கா தேவி, வனதுர்க்கு.
வனதுர்க்கையா?
ம், கரெக்டாக தான் ப்ரோ, கரெக்டாக தான் ப்ரோ.
கரெக்டாக சொல்லுங்கள், குத்து மதிப்பாக சொல்லாமல்.
நான் சொன்னால் எதுவும் மிஸ் ஆகாது ப்ரோ.
பார்ப்போம்.
வனக்காளி வந்துட்டானுங்க ப்ரோ, வந்துட்டானுங்க.
ம் ம் அவ்வளோதான்.
அவங்களுக்கு புளி சோறை போட்டு புளியாக்க போகிறாங்க போகிறாங்க.
ஆ போடுங்க. குரங்கு பேரை சொன்னோடனே ஜெர்க்காகுது உங்களுக்கு.
எப்படி ஒன்றாங்க பார்த்தீங்களா?
தூக்கி போட்டுருங்க அங்கே.
எடுத்து
போடு. ஆக மொத்தம் ஒன்றையும் திங்க மாட்டே நீ. என்ன ஃபாஸ்ட் மூமெண்ட்டு!
இங்கே விடாது.
குரங்குன்னா குரங்கு,
இல்லை
குரங்கு.
வேணா தொப்புள் கடி கடிச்சு விட்ருவோம்.
18 ஊசி, 18 ஊசி போடணும் இப்போ.
எப்படி சாப்பிடும்? எப்படி நின்று பார்க்குது பாருங்க. புளி சோறை ஃபுல்லாக முடிஞ்சிச்சு.
சோறு கீழே கிடக்கு, பேப்பர் தான் கிழிச்சிக்கிட்டு இருக்குது.
அப்பயே ஓடியா ஓடியா, அவ்வளோதான் வந்துட்டோம், வா நெருக்கி வந்துட்டோம், ஓடியா. அவ்வளோதான் ஓடியா. வாங்க வாங்க வாங்க, அண்ணாமலையார் இருக்கா, ரோகரா ஓடியா.
பிரச்சனை இன்டர்நெட்.
இன்னும் எவ்வளோ தூரம்? இன்னும் 2 கிலோமீட்டரா? இப்போ நம்ம நடக்கிற அந்த பாதை எல்லாமே அந்த மழை காலத்தில் தண்ணி அடிச்சுக்கிட்டு போகிற இது ஒரு பாதை, அதில் தான் நடந்துகிட்ருக்கோம். அதனால தான் அந்த ஹெவி ரெயின் வந்துச்சுன்னா இதில் அளவு பண்ணுறதில்ல. இந்த இந்த ஊருக்கு தண்ணி வாங்க.
கரெக்டா.
மேலே ஏற ஏற டெரராக இருக்குது. இதுக்கப்புறம் தர கொஞ்சம் செம்ம பரப்பாயிருச்சுங்க. அப்பாடா,
புரியல.
பச்சரிசி பாறையிலேருந்து ஏத்தம் தான். இப்போ தான் கொஞ்சம் சமவெளியாக இருக்குது.
2-3 தப்புகள் செய்யாமல் இருந்தால் நான் ஆரோக்கியமாக இருந்திருக்கேன். நல்ல கஷ்டம்.
இன்னும் எவ்வளோ தூரம் அங்கே இருக்குது?
பக்கம்தான்.
அந்த
அப்படியே நம்பிக்கையிலே போங்க, கொஞ்சம் தூரம் தான்.
எல்லாரும் தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு சொல்லி
இத்தனை கிலோமீட்டர்.
இது எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த தண்ணி இப்படி போயிடுது இதில்.
ஆனால் நம்ம தூங்காமல் ரைடிங் போயிட்டு ஹில்ஸும் ஏறனா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக தான் ப்ரோ இருக்கும்.
அதான் அதான்
இதுலேருந்தே நான் தெரிஞ்சிருக்கேன்.
இப்படி சொல்லி தான் மனசை தேத்திக்கணும். வேறு என்ன பண்ணுறது? வேற
ஹார்ட் ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும்.
வேற யாரும் சொல்ல போகிறதில்ல, அதனால நமக்கு நம்ம தான் சொல்லி.
ம்
பரவாயில்ல, சமபரப்பாக இருக்கே.
பரவாயில்ல, வந்ததுக்கு சாப்பாடு கிடச்சிச்சு, நெல்லிக்காய் கொடுத்தாங்க,
அவ்வளோதான்.
குரங்குகிட்ட பை ஓட்டையாச்சு. ப்ரோ அசால்ட்டாக கழிச்சு ஓட்டையாக்கி போச்சு ப்ரோ பையன்.
அது எல்லாம் பண்ணும். கிட்டத்தட்ட 80%க்கு மேலே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. சதுரகிரி மணி எத்தனை? 2. 9 மணிக்கு ஏற ஆரம்பிச்சது. 2 மணி, இன்னும் ரீச் ஆகலை. எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு பிளான் போட்டுக்கோங்க.
வெள்ளையகிரி மலையில இப்படி தான் ப்ரோ இருக்கும்.
ஆ ஆ ஆ.
வெள்ளையகிரி மலையில் இப்படிதான் ஒரு மலை இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும் பாருங்க.